வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சரஸ்வதி பழனி. என் channel name daily life Saraswathi Palani 777. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய தினசரி வேலைகளை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட நான் இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்கேன், ஏது பண்ணியிருக்கேன் அப்படின்றத சிலதை சொல்கிறேன். மற்றதை நீங்கள் அப்படியே பார்த்தாலே உங்களுக்கே புரியும். அதோடு சேர்த்து என் மனசில் தோன்ற சில ஆன்மீக குறிப்புகள் இதெல்லாம் உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம், யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோவில் போய் நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு பார்க்கலாம். கொஞ்சம் காய்கறி பழங்கள்லாம் ஆர்ட்ரு போட்டிருந்தேன், அதெல்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா சமைக்கிற வேலை இருக்குது. சரி, சமைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இஞ்சி டீ போட்டு சூடாக குடிச்சிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து சமைக்கலாம் அப்படின்றதுக்காக டீ போட்டுட்ருக்கேங்க. இப்போ வந்து கிளைமேட்டுமே சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா இருக்குது, வெயில்லாம் போயிடுச்சு. கொஞ்சம் இதமாக பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் காஃபி குட்டி பார்த்தீங்கன்னா, நான் கிச்சனில் இருந்தால் கிச்சனில் இருப்பான், நான் ஹாலில் இருந்தால் ஹாலில் இருப்பான். அந்த மாதிரி என் கூடவே இருப்பான். இப்போ இந்த மிக்சரு, ஓமப்பொடி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வீடியோவில் நான் ஒன்று ஒன்று சொல்லிகிட்ருக்கேன். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரில. இதுவுமே வந்து எங்களுக்காக கிடையாது. எங்கள் வீட்டு இன்னொரு செல்லக்குட்டீஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் யாருன்னா காக்கா. அவங்கெல்லாம் எங்கள் வீட்டு இன்னொரு செல்லக்குட்டி. அவங்களுக்காக தான் டெய்லி காலையில் விடிஞ்ச உடனே கதவு திறந்து பால்கனிலாம் திறந்தோம்னா உடனே வந்து உட்காந்துட்டு கத்துவானுங்க சாப்பாடு வேணும்ன்ட்டு. எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணாலும் டக்குன்னு வந்துடுவாங்க. அதனால் அவங்களுக்காக தான் அதோட நேரடி இது. இங்கே நான் ஓப்பன் பண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கனோ இல்லையோ, அவன் வந்து டப்புன்னு உட்காந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். சரின்ட்டு அவனுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கேன். இவன் மட்டும் எப்போவுமே ஃபஸ்ட்டு ஆளாக வந்து சாப்பிட்டு போயிடுவான். அதுக்கப்புறமா மற்றவங்கெல்லாம் வருவாங்க. இவன் சாப்பிட்டுட்டு மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு விடுவான், எல்லோரும் வருவாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டீஸுங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எனக்கு ஒரு நாளைக்கு நான் சாப்பாடு வைக்கலன்னா என்னோடய மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ குழந்தைங்க சாப்பிட்டாங்களா இல்லையா தெரியலையே. அதாவது நான் வெளியில் எங்கேயாவது போயிட்டுருந்தேன், இல்லை ஊருக்கு போயிருந்தேன்னா அப்போல்லாம் இவங்கள கவனிச்சிக்க முடியாது. அதுக்காக நான் சொல்லிட்டு போவேன். அதாவது இவங்கள வந்து வீட்டில் என் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி சன்னு யாராவது பார்த்துப்பாங்க, காக்காலாம். இவங்க பூனைக்குட்டிலாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்க ஜமுனா சர்வன்ட் கிட்ட வந்து அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு போவேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துப்பாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து மனசே கேட்காது, ஐயோ சாப்பிட்டாங்களா இல்லையா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ தெரியலங்க, இந்த மாதிரி ஜீவனுங்க மேலே ரொம்ப பாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது. வழியில் எங்கேயாவது ட்ராவலில் பார்த்தா கூட ரோட்டில் வந்து இந்த ஸ்ட்ரீட் டாக்லாம் இந்த சாப்பாடெலாம் இல்லாமல் கஷ்டப்படுறத பார்க்கும்போது மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இப்படி இருக்கே இவங்க நிலமெல்லாம், இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பேன். என்ன பண்ண முடியும் நம்மளால் சொல்லுங்கள். ஏதோ அதனால் எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை என் வீட்டில் என் கணவராகட்டும் என் பிள்ளையாகட்டும் எல்லாருமே எவ்வளோ அதுங்களுக்காக எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது மனிதர்களை விட இவங்கள நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? மனிதர்களாவது ஏதாவது வாய் பேச முடியும், அவங்களுக்கு தேவையானதை கேட்டு அவங்களால செஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி அனிமல்ஸ், பேர்ட்ஸு இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அதுக்கு தான் கடவுள் நம்மளை வச்சுருக்கான். ஏதோ நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு நம்ம செய்கிறதுனால என்ன ஆகிட்ட போகுது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அனிமல்ஸு, பேர்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால் முடிஞ்சது உதவி பண்ணுவோம். நீங்களுமே வழியில் ஏதாவது அனிமல்ஸ், பேர்ட்ஸு இல்லை உங்கள் வீட்டாண்ட முடிஞ்சது வைங்க. சரி, ஓகே, நான் ரொம்ப உங்களுக்கு இது போர் அடிக்கிற மாதிரி கூட இருக்கலாம், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி சமையல் வீட்டில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார். சாரி கத்திரிக்காய் இல்லை, முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். அதாவது கத்திரிக்காய் ஆர்டர் போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால் கத்திரிக்காய் இல்லை. முருங்கைக்காய் மாங்காய் வச்சு இன்றைக்கி சாம்பார், கீரை கூட்டு, கேரட் பீன்ஸு வந்து பொரியல், ரசம், அப்புறம் வடை பண்ண போகிறேங்க. ரொம்ப நாளாச்சு. என்னோடய கணவர் வந்து இன்றைக்கி வடையும் செஞ்சிடுமான்னு சொன்னார். அதனால் பருப்பு வடை கொஞ்சமாக செய்ய போகிறேன். இதுதான் இன்னையோட சமையல் எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, இப்போ ஆடி மாதம் தொடங்கிடுச்சு இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து வீட்டு வாசலில் எப்போவுமே வேப்பிலை சொருகி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆடி மாதன்றதுனால அதிகமாக காற்று வீசும் இல்லைங்களா? அப்போது அந்த காற்று வழியாக கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் நம்ம வீட்டிற்கு நுழையிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்க வந்து வேப்பிலைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆடி மாதம்னாலே ஃபுல்லாக வேப்பிலை யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி நம்மளுமே அதை பற்றி பெருசாக எடுத்துக்காமல் விட்டுறாமல் நம்மளும் அதை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. வீட்டு வாசலில் வேப்பிலையை வைக்கிறத இந்த ஆடி முழுவதும் பயன்படுத்துங்க.
அதுக்கப்புறம் எனக்கு சமைக்கிறதுல ஒரு விஷயம் பிடிக்காதுன்னா அது இந்த சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உரிக்கிற விஷயம் எனக்கு பிடிக்காது. அது வந்து எப்பயாவது வீட்டில் கணவர் வந்து ஃப்ரீயாக இருந்தாருன்னா அவரே செஞ்சு கொடுத்துருவாரு. ஆனால் இன்றைக்கி எல்லாமே தீர்ந்து போச்சு. அதனால் நானே இதை உரிச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ கொடுத்து வச்சவங்கன்னு நான் ஃபீல் பண்ணுவேங்க அப்பப்போ. ஏன்னா அவங்களுக்கு சமைக்கவே தெரிலனாலும் அவங்க கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்க கையில் ஃபோன் இருக்குது. ஒரு சும்மா என்ன ரெசிபி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க சர்ச் பண்ணாலே போதும், அடுத்த செகண்டே வந்துடும். அழகாக அதை பார்த்து சமைச்சிட்றாங்க. ஆனால் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் காலத்தில் பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு தெரிலன்னா அவ்வளோதான் போச்சு, அந்த மாதிரி தான். ஏன்னா எனக்கு சமைக்க தெரியாது. நான் வீட்டுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை, ஒரே ஒரு பொண்ணுனால அம்மாவும் அப்பாவும் ரொம்ப செல்லம் கொடுத்து பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். அம்மா அப்படியே ஏதாவது வேலை வச்சாலும் அப்பா எப்படின்னா, என் குழந்தைய வேலை வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பிடிச்சி சத்தம் போடுவார். அதனால் அப்படியே ஜாலியாக வளர்ந்தாச்சு. சமைக்கவே தெரியாது. அதாவது என் கணவரோட அப்பா அம்மா, என் மாமியார் மாமனார் என்னை பெண் கேட்டு வரும்போது அம்மா வந்து சொல்லிட்டாங்க, என் மகளுக்கு சமைக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் என் மாமனார் மாமியார் அதை பெருசாகவே எடுத்துக்கல. பரவாயில்லம்மா, எங்கள் மாமியார் வீட்டு குடும்பம் வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலி. ஆனால் அவங்க வந்து அதை எனக்கு சமைக்க தெரிலங்கிற ஒரு விஷயத்த அவங்க பெருசாகவே எடுத்துக்கல. பரவாயில்லம்மா, என் பிள்ளைக்கு மட்டும் அதால் என்ன முடியுமோ அதை சமைச்சு கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை அவங்க இன்றைக்கி வரைக்காலும் காப்பாற்றுனாங்கன்னு சொல்லணும். ஏன்னா நான் அப்போல்லாம் சமைக்கவே தெரியாது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் பெருசாக நான் சமைச்சதே இல்லை. என்ன தெரியுமோ அதை மட்டும்தான் செஞ்சு நான் கொடுத்துருக்கேன் என் ஹஸ்பண்ட்க்கு. அவருமே அதை ஒரு நாளும் உனக்கு சமைக்க தெரிலன்னு சொன்னதே கிடையாது. ஆக்சுவலி நான் சமையலை இன்றைக்கி இவ்வளோ சூப்பராக என்னை எல்லோரும் பாராட்டுறாங்க. என் சொந்தம் பந்தம், அப்புறம் எங்கள் ஃபேமிலி எல்லோரும் நான் சமைக்கிற சமையலை அவ்வளோ பிடிக்கும். அதனால் இன்றைக்கி அதுக்கு காரணமே என் கணவர் தான். அவர் அப்போ வந்து எனக்கு சமைக்க தெரிலனாலும் அவர் சமைச்சிட்டு அவர் அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போவார். ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு திரும்ப அவர் தான் சமைப்பார். இப்படிலாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதுக்கு என் கணவருக்கு தான் நன்றி சொல்லணும். நான் அவரை பார்த்து தான் நிறைய சமையல் கற்றுக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக சமைப்பாருங்க அவர். வந்து அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த காலத்து ஜென்ரேஷன்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அந்த காலத்தில் சமைக்க தெரிலன்ட்டு யார்கிட்டையாவது கேட்டோன்னா அவங்க பெருசாக சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. அதாவது முழுசாக விவரமாக சொல்லி கொடுக்க மாட்டாங்க. சொல்லி கொடுப்பாங்க ஏதோ ஒன்று, நமக்கு அது வந்து புரியவே புரியாது. ஐயோ இப்போ என்ன பண்ணணும், இதை எப்படி செய்யணும், அந்த மாதிரிலாம் நான் யோசித்து கஷ்டப்பட்ட காலம் இருக்குது. நம்மளா அதுக்கப்புறமா ஓகே இப்படி சமைக்கலாம் அப்படி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ யோசிப்பேன்னா, பேசாமல் அம்மா வந்து நம்மளை சமைக்க சொன்னப்போல்லாம் நம்ம போய் பார்த்து கற்றுக்கிட்டு இருந்தால் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டம் இல்லை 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 அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கு தான் இன்றைக்கி வந்து காலம் எவ்வளோ முன்னேறி இருக்குது. இன்றைக்கி யாரையும் நம்ம கேட்கணுன்னு அவசியமே இல்லை. சமையலை பற்றி ஒரு ஃபோன் இருந்தால் போதும், என்ன வேணால் சமைக்க கற்றுக்கலாம். அதே மாதிரி இந்த காலத்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்கங்க சமைக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா அவங்களே வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக என்னென்னமோ சமைக்கிறாங்க, வித்தியாசமான சமையல்லாம் சமைக்கிறாங்க. அதை பார்க்கும்போது பாரேன் இந்த காலத்து பிள்ளைங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அழகாக சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் வீட்லேயே அதுக்கு உதாரணமாக இருக்காங்க. என்னோடய டாட்டர் பார்த்திங்கன்னா இங்கே எங்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்க வந்து சாப்பிட்றதுக்குலேருந்து எல்லாமே நாங்கள் கையில் கொண்டு போய் கொடுக்கணும். அந்த மாதிரி நாங்கள் தான் வளர்த்தோம். அப்போ வந்து அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஃபஸ்ட்டு டிகிரி இங்கே சென்னையில் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப மேற்படிப்புக்காக இப்போ யூகேல போய் படிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்களே சமைச்சி அவங்க சாப்பிட்டுட்டு பேக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இது நம்ம வீட்டு குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது, இன்றைக்கி அவங்களே சமைச்சி அவங்களே எல்லாமே பார்த்துக்கிறாங்கன்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம அப்படி வளர்த்துட்டோம், இப்போ அவங்களே அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிறாங்கன்னும் போது ஒரு சைடு அம்மாவாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பக்கம் பெருமையாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம குழந்தைக்கும் சமைக்க தெரியும், நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது கேட்டால் என்னோடய டாக்டர் சொல்லுவாங்க, அம்மா இன்றைக்கி என்ன சமைக்கணுன்னாலும் அடுத்த செகண்டு நான் வந்து ஃபோனை பார்த்தேன்னா எனக்கு எல்லாமே தெரியுது, நான் சமைச்சிடுறேன், அவ்வளோதாம்மா, நீ ஏம்மா கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் இந்த சோஷியல் மீடியாவில் சில நல்ல விஷயங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்குது.
அப்புறம் நான் பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் பயப்படவே கூடாதுமா. ஏன்னா நீங்கள் தைரியமாக உங்களை பாதுகாத்துக்கணும், சரிங்களா? எதுக்காகவும் பயப்படவே கூடாது. ரொம்ப தைரியமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அதனால் பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண் பிள்ளைகள் தைரியமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம அம்மா அப்பாவும் என்ன பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. பொம்பளை பிள்ளை தானே, அவங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு நினைக்காம அவங்களையும் நம்ம மோட்டிவேஷன் பண்ணி உன்னால் எல்லாமே முடியும், நீயும் செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள ஊக்குவிக்கணும். எங்கள் வீட்டில் கூட நாங்கள் அப்படி தான் பொத்தி பொத்தி வளர்த்தோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க மேல் படிப்புக்கு ஃபாரினில் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அப்பாவா அம்மாவா எங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஐயோ எப்படி அனுப்புறது, வெளிநாட்டில் போய் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னோடய சன் வந்து அவனோட தங்கச்சிக்காக இல்லை என் தங்கச்சி போய் படிக்கட்டும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு அவளுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து அவளை இன்றைக்கி ஃபாரினில் படிக்க வைக்கிறாருன்னா அது அவளோட அண்ணன் தான். இப்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போது எங்களுக்கு பெருமையாக இருக்குது, எங்கள் பொண்ணு ஃபாரினில் போய் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால் வந்து ஒரு ஒரு அப்பா அம்மாவும் வந்து தான் பெண் பிள்ளைகளுக்கு ஊக்குவித்து அவங்கள நல்ல முறையில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கணும். அவங்கள வந்து வீட்டுக்குள்ளவே வச்சு அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது, தைரியத்தையும் சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆண் பிள்ளைகளுக்கும் என்ன பண்ணணுன்னா, எப்படி வெளி உலகத்தில் நடந்துக்கணும், எப்படி பெண் பிள்ளைகளை நம்ம பார்க்கணும், நம்ம வீட்டில் இருக்க நம்ம அக்கா தங்கச்சி அம்மா மாதிரி தான் மற்ற பெண் பிள்ளைகளும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு நம்ம சொல்லி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சின்ன வயசுலேயே இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைங்க வெளி உலகத்தை பார்க்குற விதமே வேறு மாதிரி இருக்கும். அதனால் பெண் பிள்ளைகளுக்கும் தைரியத்தை கொடுத்து வளர்க்கணும், ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து நம்ம வளர்த்தோம்னா இந்த எப்படி சொல்கிறது, இந்த உலகத்தில் வந்து எல்லாருமே நல்லபடியாக இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம உலகத்தில் நடக்கிற செய்திகள்லாம் கேட்கும்போது அப்படியே மனசெல்லாம் கலங்குது, ரொம்ப பாரமாக இருக்குது அதெல்லாம் கேட்கும்போது. எத்தனை பேர் பெண் பிள்ளைகள் வச்சுருக்கவங்களாம் இன்றைக்கி ஐயோ என்னடா எப்படி அப்படின்னு பயப்படுறோம் இல்லைங்களா? அதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா நம்மளும் ஒரு பேரண்ட்டாக எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறது அவசியம்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகேங்க.
இப்போ நீங்கள் நினைக்கலாம், என்னடா இந்த அம்மா சும்மா வீடியோ போட்டாங்களா, அதை பற்றி ஏதோ பேசாமல் எதை எதையோ பேசிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அது மட்டும் பேசுகிறதுல விருப்பம் இல்லைங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் எது பண்ணியிருக்கேன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இதில் இதை சொல்லி என்ன ஆக போகுது? இன்றைக்கி இந்த சமுதாயத்தில் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே எல்லாத்த பற்றியும் நம்ம யோசிக்கணும், எல்லாத்த பற்றியும் நம்ம சிந்திக்கணும். அதனால தான் நான் சரி இதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வேறு ஒன்றுமே இல்லை இதில், இல்லைங்களா? நம்ம எல்லாருமே இப்போ நடக்கிற நிறைய விஷயங்களை பற்றி யோசிக்கணும். அப்போ தான் நம்ம சமுதாயம் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்கே எப்படி நடந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்ம கடந்து போகக்கூடாது அப்படின்றது என்னோடய விருப்பம். உங்களுக்கு இது எப்படி போரிங்காக இருந்தால் தப்பாக எடுத்துக்காதீங்க, இல்லைன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இன்னொன்று, இப்போ நம்ம கூட எவ்வளோ பேர் இருந்தாலுமே நமக்கு ஒரு வலினா நம்ம தாங்க அதை தாங்கிக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம தான் சமாளிச்சாகணும், நம்ம தான் அதுக்காக ஓடணும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து யோசித்து நம்ம செயல்படுறது தான் ரொம்ப நல்லது. எனக்கு என்னாச்சு அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மட்டும் நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அப்புறம் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே நம்மளை தேடி வர அன்பு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம நேசிக்க கற்றுக்கணுங்க. அதை விட்டுட்டு நம்மளை தேடி வராத அன்பை நோக்கி நம்ம போகக்கூடாது. நம்மளை எந்த அன்பு நம்மளை தேடி வருதோ அது கடைசி வரைக்காலும் உண்மையாக இருக்கும். என்ன, அதனால் வந்து எப்போவுமே அதோட அருமை நமக்கு தெரியாமல் உதாசீனப்படுத்திடுவோம் நம்ம. அதுக்கப்புறம் தெரியும், அன்னைக்கு அந்த அந்த அன்புக்கே நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்போவுமே உங்களை தேடி வர அன்புக்கு நீங்கள் வந்து நேசிங்க, சரிங்களா? நமக்கு கிடைக்காத அன்பை தேடி நம்ம ஓடக்கூடாது. இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஆடி மாதங்கிறதுனால நான் சொல்கிறேன், செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தெய்வ நம்பிக்கை இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த நாட்களில் கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. நீங்கள் பெருசாக பண்ணலைனாலும் உங்களால் ஒரு விளக்கேற்றி வச்சு நீங்கள் ஒரு பூ போட்டு ஒரு தீப தூபம் காமிச்சிங்கன்னா கூட போதும். ஒரு பாசிட்டிவ் வைப், மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அதே மாதிரி இந்த மாதிரி நாட்களில் காமாட்சி அம்மனை வேண்டி விரதம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண தடைகள், நிறைய குழந்தைங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கலாம். அவங்கெல்லாம் இந்த மாதிரி நாட்களில் காமாட்சி அம்மனை வேண்டி விரதம் இருந்து நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் திருமண தடைகள்லாம் விலகி சீக்கிரமாக உங்களுக்கு திருமணமாகும். இதை செய்யலாம். அப்புறம் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் குடும்பத்தில் ரொம்ப அமைதி கிடைக்குங்க. நிறைய குடும்பத்தில் இன்றைக்கி வந்து அமைதின்றதே இல்லை. அதாவது பார்க்க ஏதோ ஓடிக்கிட்டு இருக்காங்களா கண்டி மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லை, அமைதி இல்லை. அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணணுன்னா, கண்டிப்பாக மீனாட்சி அம்மனை வழிபட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் கட்டாயம் அமைதி நிலவுங்க. இது ஆடி மாதம் அம்மன் மாதம்னாலே அது மாரியம்மனுக்கு உகந்த ஒரு மாதம் இல்லைங்களா? அதனால் மாரியம்மனையும் தவறாமல் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாரியம்மனை வழிபட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், தீராத நோய்கள், கண் திருஷ்டி, இந்த மாதிரி விஷயத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் மாரியம்மனை வழிபட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுதலை பெறலாங்க. இதெல்லாம் நான் எப்படி சொல்கிறேன்னா, நான் என்னோடய வாழ்க்கையில் அனுபவித்த நிறைய விஷயங்கள், நான் கடவுளை நம்பி இந்த ஆன்மீகத்தில் நான் அனுபவித்த விஷயங்களை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? ஏதோ சொல்லணுமேன்னு சொல்லலை, என் வாழ்க்கையில் நான் ஃபாலோ பண்ண விஷயங்கள் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கண் திருஷ்டியால் பாதிக்கப்படுறது இன்றைக்கி ரொம்ப அதிகமாகிடுச்சு. சரிங்களா? மற்ற பிரச்சனைகள்லாம் கூட சமாளிச்சிடலான்னு பார்த்துக்கோங்களேன். இந்த கண் திருஷ்டி நமக்கே தெரியாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரலாம். ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். ஏன் நமக்கு இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு? ஆனால் அதுக்கு காரணமே கண் திருஷ்டியாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சாயங்காலம் டைமில் இந்த உப்பு, மிளகா, அதாவது காய்ந்த மிளகா, மிளகு இதெல்லாம் வச்சு யாருக்கு கண் திருஷ்டி பட்டிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நல்லா 3 வாட்டி இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி தீயில எரிச்சிடுங்க. சரிங்களா? இதெல்லாம் ஏதோ இப்போது நடக்கிற விஷயம் இல்லைங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் இப்படிலாம் செஞ்சு தான் அவங்க வாழ்க்கை முறை ரொம்ப நல்லா இருந்தது. என்ன இன்றைக்கும் கிராமப்புறங்களில் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயுமே எங்கள் அம்மா வந்து எனக்கு ஞாயிற்றுக்கிழமைனா தவறாமல் இந்த மாதிரி விஷயத்த பண்ணிடுவாங்க. என்ன அதுக்கப்புறம் என் குழந்தைங்க பிறந்து வளர வரைக்காலும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இதே மாதிரி என் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு போடுவாங்க. இங்கே சென்னையிலுமே வந்து இந்த விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அம்மா விடுமா இதெல்லாம் வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. உனக்கு தெரியாது இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது நிஜங்க. வாழ்க்கையில் இந்த கந்திருஷ்டி மாதிரி ஒரு பொல்லாத ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. அதனால் கண்டிப்பாக சுற்றி போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், உங்ககிட்ட பேசிக்கிட்டே என்னோடய சமையல் வேலை முடிச்சாச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நல்லா சுட சுட சாம்பார். ஒன்றே ஒன்று கத்திரிக்காய் மிஸ் பண்ணிட்டேன், அதுவும் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் இப்போ சூடாக சாதம் போட்டு சாம்பார் விட்டு நெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு வடை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சூடாக இருக்குது. இப்போ சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நான் சொன்ன கருத்துக்களை கேட்டிருப்பீங்க, என் வீடியோவை பார்த்துருப்பீங்க. உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில்.